மாட்டி என்கிற மகேந்திரன் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள்.
ஓடுப்பா. அன்பு சகோதரி செலின் அவர்கள் நம்முடைய பொருளாளர்களுக்கு சால்வை.
இன்னும் யாருக்கு வரல?
பயப்படாம போடுங்க நம்ம சகோதரர் தான்.
சார் இந்தாங்க, எடுத்துட்டீங்களா?
எப்படியெல்லாம் நம்முடைய அமைப்பிற்கு இந்த 2026இல் தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவது குறித்த ஒரு பத்ம வியூகத்தை அமைப்பது என்பதை பற்றியும், தன்னுடைய செயல்பாடுகள் அமைப்பிற்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றியும், வருங்காலத்தில் பொருளாதாரத்தை எப்படி பெருக்குவது என்பதை பற்றியும் ஏற்புரையாக நம்முடைய பொருளாளர் அவர்கள் நம்முடைய உரையாற்றுவார்.
இங்கு இந்த விழாவினை ஏற்பாடு செய்த எனது தலைவரும் நீண்டகால நண்பரும் ஆன அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில மட்டும் இல்லை அகில இந்திய தலைவராக திகழ கொண்டிருக்கும் மக்கள் போராளி திரு அண்ணன் ஏ வண்ணை ரவி அவர்களை நன்றி முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில நிர்வாகிகள் இங்கே வந்திருக்கிறீர்கள், அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள், திரு அருள்ஜோதி அவர்கள் வந்திருக்கிறார் நண்பர். இங்கே ஒவ்வொருத்தர் பேராக நான் சொல்லிட்டு இருந்தேன்னா டைம் ஆகிடும், தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. மாவட்டம் மற்றும் வட்டம் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வந்து உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து, எனது நண்பர்களுக்கும் உங்கள் பொன்னான நேரத்தை செலவு அளித்து எனது பிறந்தநாள் விழாவில் என்னை ஆசீர்வதித்த அனைத்து தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் என்னை வாழ்த்திய அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். தலைவர் மிகப்பெரிய பொறுப்பு ஒன்று கொடுக்குறார் நம்மளுக்கு.
மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்கின்றார் தலைவர். 2026 நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நாளாக நமது அலுவலகம் மாலையில் மட்டும்தான் இயங்கிக் கொண்டிருந்தது. 9வது மாதத்திலிருந்து, அதாவது செப்டம்பர் மாதத்தில் இருந்து பகலிலும் இயங்க ஆரம்பித்துவிடும், முழு நேரமும் இயங்க ஆரம்பித்துவிடும். துரிதமாக அனைத்து வேலைகளும் துரித உணவகம் போல துரிதமாக நம்ம அமைப்பு இயங்க ஆரம்பித்து அமைப்புக்கு தேவையான அனைத்து பணிகளும் நான் மட்டும் இல்லாமல் என் கூட அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் மாவட்ட தலைவர்களும் SK Kannan போல பெரும் பெரும் வட சென்னையில் பெரும் கூட்டத்தை அமைப்பில் வைத்துக் கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர்கள், மத்திய சென்னை மாவட்ட தலைவர், தென் சென்னை மாவட்ட தலைவர் அனைவருடைய ஒத்துழைப்புடன்.